நமக்கு சில நேரங்களில் யோகா வரப்போகிறது, சில யோகா வரப்போகிறது அறிகுறியாக காட்டும். சில நேரங்களில் நமக்கு நடக்கக்கூடிய கெடுதல்கள் மாதிரியான செயல்கள் மாதிரி தெரியும். அதுதான் அதுக்கு பரிகாரம். அதனால் யதார்த்தமான விஷயங்கள் சிலது நடக்குது. எல்லாத்துக்கும் போட்டு மனசை குழப்பக்கூடாது. வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம் தான். இப்போ வீட்டில் சாமி கும்பிட்றோம், தேங்காய் உடைக்கிறோம், அழுகி போயிடுது. அப்போ என்ன செய்யுது? கிரக துன்பம் போயிருச்சு. ஐயா நான் சொல்கிறேன், நீங்கள் நம்புங்க. அழுகிருச்சு. கோயிலுக்கே போகிறோம், 10 பேருக்கு தேங்காய் உடைக்கிறாங்க. ஒரு கும்பாபிஷேகத்துக்கே போகிறோம், ஒரு 50 காய் தட்டில் தேங்காய் வாழைப்பழம் உடைக்கிறாங்க. ஒரு இது உடைக்கி தூக்கி எறியுது, அவ்வளோதான். நம்ம பிடிச்ச சைத்தான் அதையோட போயிருச்சுன்னு அர்த்தம். தேங்காய் உடைக்கிறோம், கொப்பரையாக மாறுது. அப்போனா நம்ம உறுதிப்பாடாக இருக்கும். அப்போ நமக்கு கொப்பரைக்காய் வந்துட்டு என்ன ஆகும்? சுபகாரியம் நடக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். பூ வந்துருச்சு சாமி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது வேறு ஒன்றுமே கிடையாது. அதிர்ஷ்டத்தை அது கொண்டு வரப்போகுது. நம்மை சுற்றிலும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதைத்தான் தருதே ஒழிய எடுத்த உடனே கெடுதலாக நடக்கும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இதுவரையிலும் கோடிக்கணக்கான மனிதர்கள் அப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. இப்போ வீட்டில் விளக்கேற்றுறீங்க, விளக்கெண்ணெய் வச்சு விளக்கேற்றுறீங்கன்னா தீபம் போட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும். அப்போ தீபம் பூஜை அறையில் ஏற்றும் போது குலதெய்வத்துக்குன்னு சொல்லி ஒரு விளக்கை எப்போவுமே கிழக்கு பார்த்து தான் ஏற்றணும். ஒரு துணை தெய்வம் ஏற்றணும், துணை தீபம் ஏற்றணும். அதை வடக்கு பார்த்து வச்சுக்கலாம், தப்பு இல்லை. அதே போல் பெண்கள் பொறுத்தளவில் 6 மணி ஆனால் விளக்கு லைட்டு போட்டாச்சு அப்படின்னா என்னாகும்? தலையை வாரக்கூடாது, புரியுதா? அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? 6 மணி ஆச்சு, லைட்டு போட்டாச்சு, சாயங்காலம் விளக்கேற்ற பிறகு இதை தோடை கழட்டி மாற்றுறேன், மூக்குத்தியை கழட்டி மாற்றுறேன், அதுக்கப்புறம் வளையலை கழட்டுறேன், அப்படியெல்லாம் கழட்டி வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? சரி, வெள்ளி செவ்வாய்க்கு எங்கேயாவது போகிற வண்டி தான். போயிட்டா போன இடத்துல ஒரு நண்பர் வீடு தான், சொந்தக்காரங்க வீடு தான். வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வீட்டை விட்டு கிளம்பி ஒரு கோயிலுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு போனால், ஏ வந்துட்டேன் இருடி, இந்த மேலே நான் உன்னை போகிற அப்படின்னு சொன்னால் அங்கே தங்கக்கூடாது. ஐஸ்வர்யம் நம்மளை விட்டு போயிடும். இந்த வீடியோ தாலி மெட்டி ரெண்டாக உடையுது, காணா போகுது அப்படின்னா நமக்கு கணவனாருக்கு வந்திருக்கக்கூடிய துன்பத்தையே போக்குது, கணவனாருக்கு ஒரு ஆயுள் பலத்தை கொடுக்குது, மாங்கல்ய பலத்தை கொடுக்குது, புரியுதுங்களா? அதனால் இப்போ பெண்கள் நீங்கள் வந்து குங்குமம் கொடுக்குறீங்க, உங்கள் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு விருந்தாளுக்கு குங்குமம் கொடுக்குறீங்க, சுமங்கலிகளுக்கு. நீங்கள் டெய்லி வச்சுக்கிற குங்குமத்தை கொடுக்கக்கூடாது, அதுக்குன்னு தனியாக வச்சுருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது ஜாதகம், பெயர், வாஸ்து சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.